போன்ற வியர்வை எல்லாம் முகமெல்லாம் சொரிந்திடுமா.
முத்து போல வியர்வை எல்லாம் முகமெல்லாம் சிவந்திடுமாம்.
அந்த முகத்துடைய வியர்வை தன்னை பார்வதியால் வழி தெரிய முத்தார அம்மையவள் அங்கே வந்து தான் பிறந்தார். உச்சி நல்ல வியர்வை தன்னை பார்வதியால் வழி தெரிய உஜ்ஜயினி மகாளி அம்மை வந்து தான் பிறந்த வடசடையின் வியர்வை தன்னை பார்வதியால் வழி தெரிய வடக்குவா செல்லியம்மா, அந்த வடக்குவா செல்லியம்மா அம்மை அங்கு வந்து தான் பிறந்தார். அம்மை வடக்குவா செல்லியம்மா, அந்த வடக்குவா செல்லியம்மா அவள் அங்கு வந்து தான் பிறந்தாள். அவள் அங்கத்தோட வியர்வை தன்னை பார்வதியால் வழி தெரிய அங்காள ஈஸ்வரியோ அங்கே வந்து தான் பிறந்த சந்தனத்து வியர்வை தன்னை பார்வதியால் வழி தெரிய சந்தன மாரியவை அங்கு வந்து தான் பிறந்த பவளவாய் வியர்வை தன்னை பார்வதியால் பத்தீர மகாளி அம்மை வந்து தான் பிறந்த அக்காளும் தங்கையுமா 5 3 8, அக்காளும் தங்கையுமா 5 3 8 ஆதி நல்ல கைலையிலே அழகுடனே வளர்ந்து வார. ஆதி நல்ல கைலையிலே அரணாரோட கொட்டையிலே, அரணாரோட கொட்டையிலே அழகுடனே வளர்ந்து வார். வளர்ந்து அங்கே வாராளே வடக்குவா செல்லியம்மா. அவள் சேலை கட்டும் இடையழகி, அம்மை சேலை கட்டும் இடையழகி, அவள் செந்தூர பொட்டழகி, அவள் ஒன்றான வயதனிலே அம்மை காவல் ஏது செய்வார். ஆன வயதனிலே அம்மை காவல் அவள் காது குத்தி கடுக்கனிட்டு மூக்கு குத்தி முள்ளாங்கிட்டு இரண்டான வயதனிலே இரட்ட வாழை போடுவாளா. ஐந்தான வயதனிலே ஆசானிடம் கல்வி, ஆறான வயதனிலே அடுக்கடுக்காய் வளையலிட்டு, ஏழான வயதனிலே எட்டு கல்வி தானும் பெற்று, பத்தான வயதனிலே பருவமங்கை தானடை, 12 வயதனிலே அம்மை 12 வயதனிலே அவள் என்ன என்ன எண்ணம் கொண்டார். அவள் 12 வயதனிலே அம்மை 12 வயதனிலே அவள் என்ன என்ன எண்ணம் கொண்டாள். அவள் பூலோகம் போக வேண்டும், புகழுடனே வாழ வேண்டும், மண்ணுலகம் போக வேண்டும், மகிமையோடு வாழ வேண்டும் என்று நல்ல எண்ணம் கொன்றால் வடக்குவா செல்லியம்மா. எண்ணம் கொண்ட வடக்குவா செல்லி ஏது ஏது செய்திடு. ஆற்று நல்ல துறை வளைத்து அக்கினியால் கோட்டை கட்டி 7 செப்பு குடங்கள் வைத்தால் 21 கும்பம் வைத்து கும்பக்கோட மேலதிலே கொட்டை தேங்காய் தானும் வைத்தார். தேங்காயின் மேலதிலே எலுமிச்சங்கனியை வைத்தார். எலுமிச்சங்கனியின் மேலே செவ்வரளி மாலையிட்டார். செவ்வரளி மாலை மேலே செப்பு ஊசி ஒன்றை நாட்டி கால் மேலும் தலையிடுமாய் அம்மை கால் மேலும் தலையிடுமாய் அவள் அரியதவம் செய்துவாரா.
அவள் கால் மேலும் தலைகீழுமாய் அம்மை கால் மேலும் தலைகீழுமாய் அவள் அரியதவம் செய்துவாராள். அம்மை தபசு செய்யும் விவரமாதை சங்கரனா தான நின்றார். தபசு செய்யும் விவரமாதை இந்த வாடி பெண்ணே வடக்குவா செல்லி எதற்கம்மா இந்த தவம்?
வாடி பெண்ணே வடக்குவா செல்லி எதற்கம்மா இந்த
நானும் பூலோகம் போக வேணும்,
நானும் பூலோகம் போக வேணும்,
அங்கே புகழுடனே வாழ வேண்டும்.
நானும் பூலோகம் போக வேணும்,
போக வேணும், பூலோகம் போக வேணும், போக வேணும்,
புகழுடனே வாழ வேணும்.
அந்த மண்ணுலகம் போக வேண்டும், மகிமையோடு வாழ வேண்டும்.
மண்ணுலகம் போக வேணும், மகிமையோடு வாழ வேணும்.
என்ன என்ன வரங்கள் எல்லாம் அம்மை அவள் கேட்டிடுவாள்.
என்ன என்ன வரங்கள் எல்லாம் அம்மை அவள் கேட்டிடுவாள்.
அவள் ஆக்கு வரம் அழிக்கு வரம் அத்தனையும் வேண்டும் என்றாள்.
ஆக்கு வரம் அழிக்கு வரம் அத்தனையும் வேண்டும் என்றாள்.
வெள்ள வரம் கொள்ள வரம் கோடி வரம் வேண்டும் என்றாள்.
வெள்ள வரம் கொள்ள வரம் கோடி வரம் வேண்டும் என்றாள்.
அத்தனை வரங்களையும் அம்மை அவள் பெற்றல்லவோ.
அத்தனை வரங்களையும் அம்மை அவள் பெற்றல்லவோ.
எனக்கு இந்த வாரம் போதாதையா, எனக்கு இந்த வாரம் போதாதையா, ஐயா இன்னும் ஒரு வரம் வேண்டும். எனக்கு
இந்த வாரம் போதாதையா, இந்த வாரம் போதாதையா, இன்னும் ஒரு வர வேண்டும்.
போதாதையா, போதாதையா, அவள் முத்து வரம் வேண்டும் என்று பகவானிடம் கேட்ட போது,
முத்து வர வேண்டும் என்று பகவானிடம் கேட்ட போது,
முத்து வரம் வேண்டும் என்று வடக்குவா செல்லி கேட்டிடுவாள்.
முத்து வரம் வேண்டும் என்று வடக்குவா செல்லி கேட்டிடுவாள்.
கைலாச மலைதனிலே கல்லறையை தான் திறந்து,
கைலாச மலையதிலே கல்லறையை தான் திறந்து,
அவர் கைலாச மலைதனிலே கல்லறையை தான் திறந்து,
கைலாச மலையதிலே கல்லறையை தான் திறந்து,
அந்த கனல்வாரி முத்தளந்த வந்தம் வைத்த பெட்டியிலே,
கடல்வாரி முத்தளந்த வைந்தம் வைத்த பெட்டியிலே,
வாரி எங்கே கொடுத்திடுவார் ஆதி நல்ல பகவானோ.
வாரி நல்ல கொடுத்திடுவார் ஆதி நல்ல பகவானோ.
வாரி எங்கே கொடுத்திடுவார் ஆதி நல்ல பகவானோ.
வாரி நல்ல கொடுத்திடுவார் ஆதி நல்ல பகவானோ.
அந்த முத்து வரம் பெற்றல்லவோ, அந்த முத்து வரம் பெற்றல்லவோ, எந்த நம்மை நல்ல வடக்குவா செல்லி அவள்.
முத்து வரம் பெற்றல்லவோ, முத்து வரம் பெற்றல்லவோ, அம்மை நல்ல வடக்குவா செல்லி.
ஏ பெற்றல்லவோ, ஏ பெற்றல்லவோ, நானும் தனியாக போக மாட்டேன் தகுந்த துணை வேண்டும் என்றால்.
தனியாக போக மாட்டேன் தகுந்த துணை வேண்டும் என்றால்.
தனியாக போக மாட்டேன் தகுந்த துணை வேண்டும் என்றால்.
தனியாக போக மாட்டேன் தகுந்த துணை வேண்டும்
எனக்கு பக்கத்திலே பைரவரும் பாரப்பிள்ளை துணையோடு,
பக்கத்திலே பாரப்பிள்ளை சுடலையோடு.
பக்கத்திலே வைரவரம் பாரப்பிள்ளை சுடலையோடு.
பக்கத்திலே வைரவரம் மாரப்பிள்ளை சுடலையோடு.
எண்ணி ரெண்டு பேய்ப்படையும் 21 வாதைகளும்.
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 அந்த வேதாள வாகனமும் அம்மாய் அவள் வென்றிடுவாள்.
வேதாள வாகனமும் அம்மை அவள் வென்றிடுவாள்.
அவள் அனைத்து வரம் வாங்கியல்லோ அம்மை நல்ல வடக்குவா செல்லி.
அனைத்து வரம் வாங்கியல்லோ அன்னை நல்ல வடக்கோ செல்லி.
அவள் கைலாச மலை கடந்து கண்டி கிருஷ்ண லோகம் விட்டு.
கைலாசம் மலைகடந்து கண்டி மிக்க லோகம்.
அந்த யமலோகம் இந்திரலோகம் பிரம்மலோகம் தனை கடந்து.
யமலோகம் இந்திரலோகம் பிரம்மலோகம் தடை கடந்து.
அந்த வாயுடைய மண்டபமாம் வர்ணனோட தேசம் விட்டு.
வாயுடைய மண்டபமா மரணனோடது.
வடக்குவா செல்லி வாய்த்த நல்ல வேளையிலே.
வாராளே வடக்கோ செல்லி வாய்த்த நல்ல வேளையிலே.
மஞ்சன முகமழகி மருதோணி கையழகி.
மஞ்சன முகத்தழகி மருதோணி கையழகி.
மஞ்சன மார்பழகி மையுருண்ட கண்ணழகி.
மஞ்சன மார்பழகி மையுருண்டை கண்ணழகி.
யாதாளி போட்டிடுவாள் அம்மை நல்ல வடக்குவா செல்லி.
ஆதாளி போட்டிடுவாள் அம்மை நல்ல வடக்கோ செல்லி.
அவள் எந்த எந்த இடம் தேடி வாராளே அந்த திருநெல்வேலி ஸ்தலமதிலே வடக்கு நல்ல தெருவதிலே.
திருநெல்வேலி சலமதிலே வடக்கு நல்ல தெருவதிலே.
அந்த வடக்கு நல்ல தெருவதிலே மயிலாஞ்சி மூடதிலே.
வடக்கு நல்ல தெருவதிலே மயிலாஞ்சி மூடதிலே.
அம்மையான வடக்குவா செல்லி அழகுடனே நிலையம் பெற்று.
அம்மையான வடக்கோ செல்லி அழகுடனே நிலையம் பெற்று.
பார்த்தாரே பைரவரும் அழகுடனே ஏது செய்வார்.
பார்த்தாரே பைரவரு அழகுடனே ஏது செய்வார்.
காவலும் கட்டுமாக சுடலை ஐயதான் அமர்ந்தார்.
காவலும் கட்டுமாக சுடலையாதான் அமர்ந்தார்.
வடநாடு தனிலிருந்து வாராரே செட்டியாரோ.
வடநாடு தனிலிருந்து வாராரே செட்டியாரோ.
அந்த வளையல் பையை தோளிலிட்டு வளையல் வளையல் என்று சொல்லி.
வளையல் கையை தோளிலிட்டு வளையல் வளையல் என்று சொல்லி.
அம்மையான வடக்குவாசல்லிக்கு அழகுடனே வளையல் சூட்ட.
அம்மையான வடக்கோ செல்லிக்கு அழகுடனே வளையல் சூட்ட.
பார்த்தாரே பைரவரும் பாங்குடனே ஏது சொல்.
பார்த்தாரும் பைரவரும் பாம்புடனே ஏது சொன்னார்.
வாருமையா செட்டியாரே அம்மை கல்லோ வளையலிட.
வாரும் ஐயா செட்டியாரே அம்மை கொள்ளோ வளையலிட.
அம்மை ஒன்றான கரமதிலே உற்றச்சம் பொன் வளையலிட்டாள்.
ஒன்றான கரமதிலே உற்ற செம்பொன் வளையலிட்டாள்.
அவள் ரெண்டான கரமதிலே இரட்டவளை போடுகிறாள்.
இரண்டான கரமதிலே இரட்ட வளை ஓடுகிறாள்.
அவள் மூன்றான கரமதிலே முத்து முத்தாய் வளையலிட்டாள்.
மூன்றான கரமதிலே முத்து முத்தா வளையலிட்டாள்.
நான்கான கரமதிலே நாகபட்ச வளையலிட்டாள்.
நான்கான கரமதிலே நாகபட்ச வளையலிட்டாள்.
ஐந்தான கரமதிலே பஞ்சவளை போடுகிறாள்.
ஐந்தான கரமதிலே பஞ்சவளை போடுகிறாள்.
ஆறான கரமதிலே அடுக்கடுக்காய் வளையலிட்டாள்.
ஆறான கரமதிலே அடுக்கடுக்காய் வளையலிட்டாள்.
ஏழான கரமதிலே ஏற்றவளை ஓடுகிறாள்.
ஏழான கரமதிலே ஏற்ற வளை போடுகிறாள்.
அந்த எட்டான கரமதிலே தட்டு முட்டாய் வளையலிட்டாள்.
எட்டான கரமதிலே எட்டுமிட்டாய்.
அந்த ஒன்பதான கரமதிலே ரத்தின வளையலிட்டாள்.
ஒன்பதான கரமதிலே ரத்தின வளையலிட்டாள்.
அவள் பத்தான கரமதிலே பவள வளை தானுமிட்டாள்.
பத்தான கரமதிலே பவள வளையலிட்டாள்.
அவள் காப்புமிட்டு கணையமிட்டு ஏகி வாராள் வடக்குவா செல்லி.
காப்புமிட்டு கணையமிட்டு ஏகி வாராள் வடக்குவா செல்லி.
அவள் காப்புமிட்டு கணையமிட்டு காலில் நல்ல சலங்கையிட்டு
காப்புமிட்டு கணையமிட்டு வாடி நல்ல கணையமிட்டு
அவள் கருவளையல் செவ்வளையல் கண்ணாடி வளையல் பூட்டி
கருவளையல் செவ்வளையல் கண்ணாடி வளையல் பூட்டி
வீரப்பள்ளும் விரிசடையும் வெற்றி கொண்ட திருமுகமோ.
வீரப்பல்லும் விரிசடையும் வெற்றி கொண்ட திருமுகமோ.
அந்த வடக்கு நல்ல வாசகாரி அம்மையான வடக்குவா செல்லி.
வடக்கு நல்ல வாசக்காரி அம்மையான வடக்குவா செல்லி.
அவள் ஆதாளி ஓடுவாளா அம்மை நல்ல வடக்குவா செல்லி.
ஆதாளி போடுவாள அம்மை நல்ல வடக்குவா செல்லி.
அவள் எந்த எந்த இடம் தேடி வாராளே அம்மை அவள்.
எந்த எந்த இடம் தேடி வாராளே அம்மை அவள்.
அவள் பாபநாசம் தலமதிலே வாராளே அம்மை அவள்.
பாபநாசம் தலமதிலே வாராளே அம்மை அவள்.
அவள் பாபநாசம் வந்தல்லவோ பாப தீர்த்தமாடியல்லோ.
பாபநாசம் வந்தல்லவோ பாவ தீர்த்தமாடியல்லோ.
அந்த பாபநாசநாதரையும் உலகம்மை சாமியையோ
பாபநாசநாதரையும் உலகம்
அவள் அடிபணிந்து நமஸ்கரித்து அங்கிருந்து புறப்படுவாள்.
அடிபணிந்து நமஸ்கரித்து அங்கிருந்து புறப்படுவாள்.
அவள் எந்த இடம் தேடியல்லோ அம்மையான வடக்குவா செல்லி.
எந்த இடம் தேடியல்லோ அம்மையான வடக்குவா செல்லி.
அந்த விகேபுரம் போக வேண்டும் என்றல்லவோ எண்ணம் கொண்டாள்.
விகேபுரம் போக வேண்டும் என்றல்லவோ எண்ணம் கொண்டாள்.
அந்த பாபநாச தன கடந்து வாராளே வடக்குவா செல்லி.
பாபநாசம் கடந்து வாராளே வடக்குவா செல்லி.
இந்த விகேபுரம் எல்லையிலே வாராளே அம்மையவள்.
விகேபுரம் எல்லையிலே வாராளே அம்மையவள்.
அந்த சந்தன மாரி வாசலிலே ஆதாளி போடுவாளா.
சந்தனமாரி வாசலிலே ஆதாளி போடுவாளா.
அந்த சந்தன மாரி வாசலிலே ஆதாளி போடுவாளா.
சந்தனமாரி வாசலிலே ஆதாளி போடுவாளா.
இந்த சந்தன மாரியோடு அக்காளும் தங்கையுமாய்
சந்தன மாரியோடு அக்காளும் தங்கையுமாய்
அந்த வடக்கு வா செல்லியோடு சந்தன மாரி ஆடுவாளாம்.
வடக்குவா செல்லியோடு சந்தன மாரி ஆடுவாளா.
அங்கிருந்தால் போதாதென்று அம்மையவள் ஏகி வாராள்.
அங்கிருந்தால் போதாதென்று அம்மையவள் ஏகி வாராள்.
அம்மை நல்ல வடக்குவா செல்லி அழகுடனே ஏகி வாராள்.
அம்மை நல்ல வடக்குவா செல்லி அழகுடனே ஏகி வாராள்.
அவள் வீர பல்லும் விரிசடையும் வெற்றி கொண்ட திருமுகமோ.
வீரப்பல்லும் விரிசடையும் வெற்றி கொண்ட திருமுகமோ.
வீர பல்லும் விரிசடையும் விரிந்த நல்ல சடை முடியும்.
வீர நல்ல விரிசடையும் வெற்றி கொண்ட சடமுடியும்.
நுனிநாக்கு குலவைகாரி அம்மையான வடக்குவா செல்லி.
நுனிநாக்கு குலவக்காரி அம்மை நல்ல வடக்குவா செல்லி.
சிகப்பு நல்ல பட்டுடுத்தி செந்தூர திலகமிட்டு.
பட்டுடுத்தி செந்தூர புலங்கமிட்டு
வேப்பிலையும் கைபிடித்து வாராளே வடக்குவா செல்லி.
வேப்பிலையும் கைப்பிடித்து வாராளே வடக்கோ செல்லி.
அவள் சூலாயுதம் கைபிடித்து அம்மையவள் ஏகி வாராள்.
சூலாயுதம் கைப்பிடித்து அம்மையவள் ஏகி வாராள்.
மேலத்தெரு ஸ்தலமதியிலே வாராளே வடக்குவா செல்லி.
மேல தெரு தளமதியிலே வாராளே வடக்கோ செல்லி.
இந்த ஊருக்குள்ளே வந்தல்லவோ உலகவரம் வாக்கவரால்.
ஊருக்குள்ளே வந்தளவோ உலக வரம் வாக்கவராள்.
அவள் வாரவரை போறவரை வழிமோசம் செய்திடுவாள்.
வாரவரை போறவரை வழி மோசம் செய்திடுவாள்.
போறவரை வாரவரை வங்கி கொண்டு குத்தளித்தாள்.
போறவரை வாரவரை வங்கி கொண்டு குத்தலிட்டாள்.
பார்த்தாரே ஊரவரும் பாங்குடனே ஏதுரைப்பார்.
பார்த்தாரே ஊரவரும் பாம்புடனே ஏதுரைத்தார்.
ஜோதிடரை வரவழைத்து சொற்பரிசம் கேட்டபோது
சோதிடரை வனவரைத்து சொற்பரிசம் கேட்ட போது
ஜோதிடரும் சொல்லிடுவார் சொல்லிடுவார் ஒரு வார்த்தை.
சோதிடரும் சொல்லிடுவார் சொல்லிடுவார் ஒரு வார்த்தை.
அந்த அம்மையான வடக்குவா செல்லி அழகுடனே நின்று வாராள்.
அம்மையான வடக்குவா செல்லி அழகுடனே நின்று வாராள்.
அவளுக்கு கோவிலதும் கட்டி எள்ளு கொடையொன்று தான் கொடுத்தாள்.
கோவிலடும் கட்டி எல்லோ கொடை ஒன்று தான் கொடுத்தாள்.
அவள் அன்று முதல் இன்று வரை உங்களை தான் காப்பாள் என்று
அன்று முதல் இன்று வரை உங்களை தான் காப்பாள் என்று
என்று நல்ல சொல்லிடவே அழகுடனே ஜோதிடரோ
என்று நல்ல சொல்லிடவே அழகுடனே சோதிடரும்
மக்கள் எல்லாம் ஒன்று கூடி அம்மை கல்லோ கோட்டை கட்டி
மக்கள் எல்லாம் ஒன்று கூடி அம்மைக்கல்லோ கோட்டை கட்டி
அந்த கல்லாலே கோட்டை கட்டி வடக்குவா செல்லிக்கு நிலையமிட்டு
கல்லாலே கோட்டை கட்டி வடக்கோ செல்லிக்கு நிலையம் விட்டு
அவள் வடக்கு நல்ல திருமுகமாய் வடக்குவா செல்லி தான் அமர்ந்தாள்.
வடக்கு நல்ல திருமுகமா வடக்கோ செல்லி தான் அமர்ந்தாள்.
அந்த பைரவரை காவல் வைத்து சுடலை மாடன் முன் அமர்ந்தாள்.
பைரவரை காவல் வைத்து சுடலைமான முன்னமர்ந்தாள்.
காவலோ கட்டுமாக சுடலை தான் அமர்ந்தாள்.
காவலும் கட்டுமாக சுடலை மாடன் தான் அமர்ந்தார்.
அந்த காவலுக்கு கெட்டிக்காரன் கருப்படவன் தான் அமர்ந்தார்.
காவலுக்கு கெட்டிக்காரன் கருப்பணவன் தான் அமர்ந்தான்.
அந்த சட்டநாதன் சேத்திரபாலன் சங்கிலி வாழ் பூதத்தாரும்.
சட்டநாக சேத்திரபாதர் சங்கீனி பூதத்தாரும்.
அந்த சட்டநாதன் சேத்திரபாலன் சங்கிலி வாழ் பூதத்தாரும்.
சட்டநாத சேத்திரபாதர் சங்கீனி பூதத்தாரும்.
அம்மைக்கு வலதுபுறம் சிறப்புடனே தான் அமர்ந்தார்.
அம்மைக்கு வலதுபுறம் சிறப்புடனே தான் அமர்ந்தார்.
அந்த மேல தெரு விட்டல்லவோ வார ஆளே வடக்கா செல்லி.
மேல தெரு விட்டளவோ வாராளே வடக்கோ செல்லி.
அந்த வடக்கு கோட்டை வாசக்காரி அம்மை அவள் ஏகி வாரா.
வடக்கு கோட்டை வாசக்காரி அம்மை அவள் ஏகி வாராள்.
அவள் நாதா ஆளி போடுவாளா அட்டகாதம் பண்ணுவாளா.
ஆடாடி போடுவாளா அட்டகாசம் செய்வாளா.
அந்த அம்மை நல்ல வடக்குவா செல்லி அழகுடனே ஏகி வாரா.
அம்மை நல்ல வடக்கோ செல்லி அழகுடனே ஏறி வாராள்.
இந்த கும்மி பாட்டு சத்தம் கேட்டு வாராளே வடக்குவா செல்லி.
கும்மி பாட்டு சத்தம் கேட்டு வாராளே வடக்கோ செல்லி.
இந்த முளைப்பாரி பார்ப்பதற்கு வாராளே வடக்குவா செல்லி.
முளைப்பாரி பார்ப்பதற்கு வாராளே வடக்கோ செல்லி.
இந்த பள்ளத்தெரு தளமதியிலே வாராளே வடக்குவா செல்லி.
பள்ள.